இந்த மாசம் வந்தாலே உங்களுக்குள்ள ஒரு விதமான பயமும் பதட்டமும் வருதா? புதுசா ஏதாவது தொடங்கணும்னா இல்ல எங்கேயாவது பயணம் போகணும்னா வேண்டாம், சஃபர் மாசம் முடியட்டும்னு தள்ளி போடுறீங்களா? இந்த பயம் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இதுக்கு இஸ்லாத்துல உண்மையிலேயே ஆதாரம் இருக்கா? இல்ல இது வெறும் தலைமுறை தலைமுறையா சொல்லப்படுற ஒரு கட்டுக்கதையா? வாங்க, quran மற்றும் நபிமொழியோட ஒளியில உண்மையை என்னன்னு அலசி ஆராய்வோம். நம்மில் பலருக்கு சஃபர் மாதம் ஒரு துரதிர்ஷ்டமான பீடை பிடிச்ச மாதமா பார்க்கப்படுது. இந்த ஒரு தவறான நம்பிக்கையால நம்ம கிட்ட நிறைய பழக்க வழக்கங்கள் உருவாகிடுச்சு. கல்யாணம் மாதிரி மங்களகரமான விஷயங்களை இந்த மாசத்துல செய்ய தயங்குறோம். புதுசா தொழில் தொடங்குறதுக்கோ, வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கோ, ஏன் ஒரு நீண்ட தூர பயணம் போறதுக்கு கூட பயப்படுறோம். இந்த பயம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, சிலர் சஃபர் கழிவு அல்லது ஒடுக்கத்து புதன்னு சொல்லி சில விசித்திரமான சடங்குகளை கூட செய்யறாங்க. பீடைய போக்குறோம்னு நினைச்சுக்கிட்டு கடற்கரைக்கோ ஆத்துக்கோ போய் குளிக்கிறது, புல்வெளியில போய் புல்லை மிதிக்கிறது, quran வசனங்களை மாவிலையில எழுதி அதை கரைச்சு குடிக்கிறதுன்னு பல விஷயங்கள் செய்யறாங்க. இதெல்லாம் இஸ்லாத்தோட பேர்ல நடக்கிற அனாச்சாரங்கள். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளால islam ஒரு பகுத்தறிவு மார்க்கம்ங்கிற உண்மையே பலருக்கும் தெரியாம போகுது. இந்த நம்பிக்கைகள் எல்லாமே இஸ்லாத்திற்கு நேர் எதிரானவை. இது நம்ம ஈமானை, அதாவது நம்ம இறை நம்பிக்கைய கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அழிச்சிடும். அப்போ இந்த நம்பிக்கை எப்படி நம்ம சமூகத்துக்குள்ள நுழைஞ்சது? இதோட ஆணிவேர் எங்க இருக்கு? இந்த மூட நம்பிக்கையோட வேர்கள் islam வர்றதுக்கு முந்தைய அரேபியர்களோட அறியாமை காலத்துல இருக்கு. அப்போ வாழ்ந்த மக்கள் சில நாட்கள், மாதங்கள், நேரங்களை இது நல்லது, இது கெட்டதுன்னு பிரிச்சு வச்சிருந்தாங்க. அவங்க சஃபர் மாதத்தை ஒரு பீடை மாசமா பார்த்தாங்க. இந்த மாதம் போர்கள், நோய்கள், துயரங்கள் எல்லாம் அதிகமா வரும்னு நம்பினாங்க. ஆனா islam வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த எல்லா மூட நம்பிக்கைகளையும் ஒட்டுமொத்தமா ஒழிச்சாங்க. காலப்போக்குல மார்க்கத்தை பத்தின சரியான புரிதல் இல்லாததாலையும் மத்த கலாச்சாரங்களோட தாக்கத்தாலையும் இந்த அறியாமை காலத்து பழக்கங்கள் மறுபடியும் நம்ம சமூகத்துல மெல்ல மெல்ல தலையெடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னைக்கு முஸ்லிம்களே இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட இந்த காரியங்களை செய்யறது ரொம்பவும் வேதனையான ஒரு விஷயம். ஒரு குறிப்பிட்ட மாசத்தை கெட்டதுன்னு நம்புறது அல்லாஹ்வோட படைப்பையே குறை சொல்ற மாதிரி. இது நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்வோட நாட்டப்படிதான் நடக்கும். இது இஸ்லாத்தோட அடிப்படை கொள்கைக்கே எதிரானது.
சரி, இப்போ மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த மூட நம்பிக்கைகளைப் பத்தி islam என்ன சொல்லுது? இஸ்லாத்தோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவானது, உறுதியானது, நமக்கு விடுதலை அளிக்கக்கூடியது. முதலாவதா, புனித குரான்லயோ இல்ல நபிமொழிகள்லயோ சஃபர் மாதம் ஒரு பீடை மாதம்னு சொல்றதுக்கு சின்ன ஆதாரம் கூட கிடையாது. ஆனா அப்படி நம்பக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான் உறுதியான ஆதாரங்கள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகத் தெளிவாக கூறினார்கள். லா அத்வா வலா தியரத வலா ஹாமத வலா சஃபரா. தொற்று நோய் தானாக பரவுவது கிடையாது, பறவை சகுனம் பார்ப்பது கிடையாது, ஆந்தை சகுனம் பார்ப்பது கிடையாது, சஃபர் மாதம் பீடை என்பதும் கிடையாது. இந்த ஒரு நபிமொழி எவ்வளவு ஆணித்தரமா இந்த மூட நம்பிக்கையை உடைக்குதுன்னு பாருங்க. சஃபர் மாசத்தை பத்தி நீங்க நினைக்கிற பீடை, துரதிர்ஷ்டம் மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே பொய். அதுக்கு இஸ்லாத்துல இடமே இல்லைன்னு அர்த்தம். சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாசத்துல நோய்வாய்ப்பட்டாங்க, அதனால இது பீடை மாசம்னு ஒரு தவறான வாதத்தை சொல்றாங்க. இது சுத்தமான தப்பு. நோய்ங்கிறது அல்லாஹ்வோட நாட்டப்படி யாருக்கு வேணும்னாலும் எப்போ வேணும்னாலும் வரலாம். அதுக்காக ஒரு மாசத்தை குறை சொல்ல முடியுமா? அப்படியொரு நோயை ஒரு மாசத்தோட அடையாளமா பார்த்தா அது அல்லாஹ்வோட விதியையே கேள்வி கேட்கிற மாதிரி ஆகிடும். islam எந்த அளவுக்கு இந்த மூட நம்பிக்கைகளை எதிர்க்குதுன்னு சொல்ல ஒரு அழகான உதாரணம் இருக்கு. அறியாமை காலத்து அரபுகள் ஷவ்வால் மாதத்தையும் பீடை மாசமா நினைச்சு அதுல கல்யாணம் செய்ய மாட்டாங்க. அந்த தப்பான நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்களை ஷவ்வால் மாசத்திலேயே கல்யாணம் செஞ்சாங்க. ஆக இஸ்லாத்தோட பார்வை ரொம்பவே தெளிவு. அல்லாஹ் படைச்ச எந்த மாசத்திலையும் எந்த நாள்லையும் பீடைன்னு ஒண்ணு கிடையாது. எல்லாமே அவனுக்குச் சொந்தமானது. சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. islam ஒரு பகுத்தறிவு மார்க்கம். அது நம்மளை தேவையில்லாத பயங்கள்ல இருந்தும் ஆதாரமில்லாத நம்பிக்கைகள்ல இருந்தும் விடுவிக்கத்தான் வந்துச்சு. ஒரு நாள் நல்ல நாள்னா அந்த நாள்ல உலகத்துல யாருக்குமே எந்த கெடுதலும் நடக்கக்கூடாது, யாருமே சாகக்கூடாது. அது சாத்தியமா? இல்ல. அதே மாதிரி ஒரு நாள் கெட்ட நாள்னா அந்த நாள்ல யாருக்குமே எந்த நன்மையும் நடக்கக்கூடாது. ஆனா நிஜத்துல அப்படியா நடக்குது? சஃபர் மாசத்துல குழந்தைகள் பிறக்கலையா? மக்கள் புது வேலைக்குச் சேரலையா? வியாபாரத்துல லாபம் பார்க்கலையா? நிச்சயமா எல்லாமே நடக்குது.
தீமையும் நன்மையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தையோ மாசத்தையோ சார்ந்து வர்றது இல்ல. எல்லாமே சர்வ சக்தி படைச்ச அல்லாஹ்வோட நாட்டப்படிதான் நடக்குது. இதைத்தான் திருக்குரான் சொல்லுது. அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாருமில்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளைத் தடுப்பவன் யாரும் கிடையாது. இந்த ஒரு வசனம் நம்ம எல்லா பயத்தையும் போக்கப் போதுமானது. நம்ம நல்லதும் கெட்டதும் அல்லாஹ் கையில இருக்கும்போது ஒரு மாசத்தையோ ஒரு நாளையோ ஒரு பறவையையோ பார்த்து நாம ஏன் பயப்படணும்? சகுனம் பார்க்கிறது இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்கு. அது இணை வைத்தல், ஷிர்க்னு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. காலத்தை திட்டுறதையும் islam வன்மையா கண்டிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாகச் சொன்னார்கள், மனிதன் காலத்தை திட்டுகிறான், நானே காலமாக இருக்கிறேன், இரவு பகலை நானே புரட்டி வருகிறேன். ஒரு மாசத்தை பீடைன்னு திட்டுறது காலத்தோட அதிபதியான அல்லாஹ்வையே நோகடிக்கிற மாதிரி. உண்மையில சஃபர் மாதம் இஸ்லாமிய வரலாற்றில பல வெற்றிகரமான நிகழ்வுகள் நடந்த மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹிஜ்ரத் பயணம் சஃபர் மாசத்துல தான் நடந்துச்சு. கைபர் மாதிரி முக்கியமான போர்கள்ல முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சதும் இந்த சஃபர் மாசத்துல தான். பல நபித்தோழர்களோட திருமணங்களும் இந்த மாதத்துல நடந்திருக்கு. அதனால இதை பீடை மாதம்னு சொல்றதே தப்பு. இதை வெற்றிகள் நிறைந்த மாதம்னு சொல்றதுதான் சரி. ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, இதுவரைக்கும் நாம பார்த்ததிலிருந்து என்ன தெரியுது? சஃபர் மாசம் பீடை மாசம்னு சொல்றதுக்கும் அதுல நல்ல காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் இஸ்லாத்துல துளி கூட ஆதாரம் இல்லை. இது ஒரு மூட நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இஸ்லாத்துக்கு முந்தைய அறியாமை காலத்திலிருந்து வந்தது. அதை islam முழுசா தடை செஞ்சிருச்சு. நன்மை தீமை எல்லாமே அல்லாஹ்வோட நாட்டப்படிதான் நடக்கும்.